உள்ளேயே இருக்கும் மினி பார். ரூ. 100 கோடியை தாண்டும் விஜயின் பிரைவேட் ஜெட் பற்றி தெரியுமா? பரந்தூர் விமான நிலையத்திலிருந்து பல்வேறு வல்லுநர்கள் குழு தொடங்கி அரசின் பல பிரிவுகள் வரை அறிவியல் பூர்வமாக அனுமதி வழங்கி உள்ள நிலையில் நடிகர் விஜயின் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகமும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில்தான் நடிகர் விஜயின் தனி விமானம் கவனம் பெற்றுள்ளது. அவரின் பிரைவேட் விமானத்தின் விலை, சிறப்பம்சங்கள் மற்றும் அதன் செலவுகள் தொடர்பான விவரங்கள் கவனம் பெற்றுள்ளது. நடிகர் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் வந்ததில்லை என்றாலும் திரைப்படத்துறையை சேர்ந்தவர்கள் மற்றும் பல அறிக்கைகள் விஜய் ஹேக்கர் 800 XP என்ற நடுத்தர ஜெட் விமானத்தை வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விமானம் பெரும்பாலும் அவர் திரைப்பட படப்பிடிப்புகள், அரசியல் பயணங்கள் மற்றும் இந்தியாவிற்குள் மேற்கொள்ளும் பயணங்களின் போது சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் காணப்படும். ஹேக்கர் 800 XP விமானத்தின் விலை சுமார் 80 முதல் 100 கோடி, தோராயமாக 10 முதல் 12 மில்லியன் டாலர் ஆகும். ஆனால் இதே விலை விமானத்தின் உட்புற அலங்காரங்கள், விமான மின்னணுவியல் மாற்றங்கள் மற்றும் பராமரிப்பு பொறுத்து மாறுபடும். இந்தியாவில் இறக்குமதி வரிகள் மற்றும் பார்க்கிங் கட்டணங்கள் காரணமாக செலவு மேலும் அதிகரிக்கிறது. இதனால் இவரின் விமானம் 150 கோடி ரூபாய் வரை இருக்கலாம். அதோடு வருடத்திற்கு இதன் பராமரிப்பு, விமானி, பணிப்பெண், ஹேங்கர் கட்டணம் என்று இவர் 10 முதல் 15 கோடி செலுத்தலாம் என்றும் கூறப்படுகிறது. அதுவும் குறைந்தபட்ச தொகைதான். விஜய் ஆரம்பத்தில் குத்தகை மாதிரியின் மூலம் விமானத்தை பெற்றதாகவும் பின்னர் அதை முழுவதுமாக வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அதிகபட்சம் 10 முதல் 15 கோடிகளை அவர் சேமித்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. உற்பத்தியாளரை பொறுத்தவரை ஹேக்கர் பீச்சர் கிராஃப்ட் என்பது அந்த விமானத்தின் பெயர். தொலைவு 4500 கிலோமீட்டர், சென்னை டு துபாய் வரை இடையில்லாமல் பறக்கலாம். அதிகபட்ச வேகம் 830 கிலோமீட்டர் மணிக்கு. உட்காரும் திறன் 8 முதல் 13 பயணிகள். உள்ளே இருக்கும் வசதிகள்: சொகுசு சாய்வு நாற்காலிகள், கான்ஃபரன்ஸ் டேபிள், பொழுதுபோக்கு அமைப்பு, மினி பார், செயற்கைக்கோள் தொலைபேசி. பணியாளர்கள் 2 விமானிகள், 1 பணிப்பெண் கட்டாயம். ஹேக்கர் 800 XP விமானத்தின் கேபின் நடுத்தர அளவிலான ஜெட் விமானத்திற்கு ஏற்ற விலாசமான மற்றும் வசதியான கேபின் ஆகும். விஜய் அடிக்கடி கேரளா, ஹைதராபாத் மற்றும் துபாய் மற்றும் சிங்கப்பூர் போன்ற சர்வதேச இடங்களுக்கு பயணம் செய்கிறார். அப்போதெல்லாம் இதை பயன்படுத்துவார். அரசியல் கூட்டங்களுக்கு செல்லும் பொழுதும் இதை பயன்படுத்துவார். தனிப்பட்ட ஆன்மீக பயணத்தின் போதும் இந்த விமானம் பயன்படுத்தப்படுகிறது. விஜய் தனது தனிப்பட்ட வாழ்க்கையில் பல விஷயங்களைப் போலவே அவர் தனி விமானத்தை பற்றி வெளிப்படையாக பேசவில்லை. அதை பற்றி தொடர்ந்து ரகசியம் காத்து வருகிறார். ஆனால் பல திரைப்படத்துறை சார்ந்தவர்கள் அவர் பல நிகழ்வுகளுக்காக அந்த தனி விமானத்தை பயன்படுத்துவதை உறுதிப்படுத்துகிறார்கள்.